பீயிங் நம்ம அட்வொகேட் நமக்கு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்குது. அதனால் அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டும். அந்த மருத்துவத்துறை மட்டும் இல்லாமல் இப்போ வழக்கறிஞர் துறையிலே சில பெண்கள்லாம் வந்து பாலியலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க, வந்து பாலியல் துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க இருக்கிற நேரத்தில் இங்கே இருக்கிற வழக்கறிஞர் துறையில் இருக்கிற பெண் வழக்கறிஞர்களுக்கு நம்பிக்கை எப்படி இருக்கும்? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அதை தான் நாங்கள் பதிவிட்டோம். போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன். அதை இப்போ இவர் வந்து முன்னாள் காங்கிரஸ் தலைவராக இருந்தவர், இப்போ எந்த கட்சியில் இருக்காருன்னு தெரியாது. அந்த ஒரு பாசம், அவர் மனசில் இருக்கிற பாசமானது I.N. கூட்டணியில் இருக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கு உதவி செய்யணுங்கிற விதமாக செஞ்சுருக்காரு. அதுதான் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கேட்குது, இதில் அரசியல் செய்யாதீங்கன்னு சொல்லி திரு கபில் சிபல் அவர்களை வன்மையாக கண்டிச்சிருக்கு. இதை முதல்ல நம்ம பதிவிட்டோம். இவர் செய்கிறது வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்திருக்காரே தவிர ஒரு மூத்த வழக்கறிஞர் சமூகத்துக்கு நல்லது கொண்டு செய்வதற்கான அந்த ஒரு ஃபோர்த் பில்லர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் எப்படி வந்து இந்த நியூஸ் பேப்பரில் இருக்கோ அந்த மாதிரி நம்ம வழக்கறிஞர்களுக்கும் நமக்கு சமூக கடமை இருக்கிறது, அதை பார்த்து செய்யணும்னு சொல்லி நான் ஒரு பதிவிட்டிருந்தேன். அதுதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்குது, நீங்கள் எப்படி ஒரு political லீடராக இங்கே வந்து மாற்றி பேச அந்த மாஸ்டர் வச்சுட்டு நடத்துறது வந்து வருந்தத்தக்கன்னு சொல்லிருக்கு. எனவே நான் முன் குறிப்பிட்டது போல திரு கபில் சிபல் அவர்கள் இந்த வழக்காடுவதிலிருந்து விலகிக் கொள்வது அவருக்கு மாட்சிமையை தரும், மக்களிட நன்மதிப்பை தரும். இனிமே இருக்கிற பெண் வழக்கறிஞர்கள் கூட அவர் இதே உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற பெண் வழக்கறிஞர்கள் கூட நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அவர் வந்து பதவியை உச்சநீதிமன்ற இது அந்த பார் கவுன்சிலுடைய தலைவராக இருந்து நீக்கிறவுப்பட வேண்டும், ரிசைன் பண்ண சொல்லி நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். அங்கே உச்சநீதிமன்றத்தில் இந்த மூத்த பெண் வழக்கறிஞர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், தயவு செய்து இது கையில் எடுங்க. இது வந்து ரொம்ப விருப்பத்தை காட்டாலும் அவருக்கு வந்து இந்த I.N. Political வந்து ரத்தம் ஓடுதே தவிர மக்களுடைய சமூக உணர்வும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது தோணலை. இதே பெண் வழக்கறிஞர்களும் அவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ இந்த பெண் வழக்கறிஞர்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும் அவர் பேரில்? எனவே அவர் வந்து உச்சநீதிமன்ற அந்த கவுன்சிலுடைய அந்த பார் கவுன்சிலுடைய உச்சநீதிமன்ற பாருடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியை ரிசைன் பண்ணோம். அதுக்கு பெண் வழக்கறிஞர்கள் இருக்கிறவங்கெல்லாம் வலியுறுத்தணும். ஒரு பெண் வழக்கறிஞர் நான் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.